அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீதர் ப்ரிடிக்ஷன் யூடியூப் சேனல். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவில், அதாவது நமக்கு பிடித்த நபர்கள், காதலியோ நமது உறவினர்களோ நமது நண்பர்களோ, ஏன் நமது அம்மா அப்பாவோ கணவன் மனைவிக்குள் ஏதாவது சண்டை சச்சரவு வந்து அவர்கள் வந்து பிரிந்து சென்றிருப்பார்கள். அப்படி யார் பிரிந்து சென்றார்களோ ஒருவருக்கு வந்து அவள் வந்து எனக்கு திரும்பி வரணும், இல்லைன்னா அவள் எனக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி அனைவருக்கும் ஏதாவது ஆசைகள் வந்து இருக்கும். ஒருவருக்கு மிகவும் பிடித்திருக்கும். அப்படி உங்களை விட்டு பிரிந்து சென்ற காதலியோ அல்லது மனைவியோ கணவனோ உங்களுக்கு இடையில் டைவர்ஸ் ஆனது ஏற்பட போகிறது. எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு பிடித்த நபர் யாரோ அவங்கள நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்து சூரிய அஸ்தமனம் ஆக வேண்டிய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு நாட்கள் கூறிட்டு வரணுமாங்க. இப்படி நீங்கள் பன்னெண்டு நாட்கள் கூறி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பிடித்த நபர்கள் யாராக இருந்தாலுமே அவங்க வந்து உங்களுக்கு கட்டாயமாக வசியம் ஆவாங்களாம். எனவே நீங்கள் தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இருபத்தோரு நாளில் அவங்க மனதானது கண்டிப்பாக மாறிவிடுமாம். அதுக்கு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி மந்திரத்திற்கு நடுவில் அவங்களுடைய பெயர் என்ன பெயர், அவங்களுடைய பெயரையும் நீங்கள் வந்து கூறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணி பாருங்கள். இதனால் நீங்கள் பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இதை நீங்கள் உண்மையாக காதலிப்பவர்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். உண்மையான கணவன் மனைவி, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, அவங்க வந்து பிரிந்து சென்ட்டாங்க, அவங்கள வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு கூறுபவங்க யாராக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வர சொல்லுங்கள். உண்மையாக லவ் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த ஒரு மந்திரத்தினால பயனளிக்கும். நீங்கள் பொய்யா லவ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நோக்கத்தில் அவங்கள வந்து வசியம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரமானது வெற்றியை வந்து கொடுக்காது. முன்னோர்கள் அறிவுறுத்தின அந்த ஒரு பரி காலையில் சூரியன் அஸ்தமனம் ஆகும் அல்லவா, அந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து எழுந்து கொள்ள வேண்டுமாம். அப்படி சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் எழுந்து அஸ்தமனம் ஆன பிறகு நம்ம வீட்டுக்கு அருகில் வந்து குப்பைமேனி செடி வந்து இருக்கும் அல்லவா, அந்த குப்பைமேனி செடியில் நம்மளுடைய நிழல் வந்து படக்கூடாதாங்க. குப்பைமேனி செடியில் நம்மளுடைய நிழல் வந்து தெரியாமல் அதனுடைய வேரை வந்து நம்ம பறிக்க வேண்டுமாம். குப்பைமேனி செடிக்கு எந்த பக்கம் நிழலானது படுகிறதோ அதுக்கு எதிர் பக்கத்தில் இருந்து அதனுடைய வேரை வந்து பிடுங்கி கொள்ள வேண்டுமாம். அப்படி பிடுங்கி கொண்டு அதற்கப்புறமாக அந்த குப்பைமணி வேரை கொண்டு போய் நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கணுமா. முக்கியமாக உங்களுடைய நிழல் வந்து இதில் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு பயனுமே இல்லாமல் போய்விடும். இதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை எப்படி பிடுங்க வேண்டுமோ, அதை எப்படி பறிக்க வேண்டுமோ, அது உங்களுடைய அது உங்களுடைய இது அது உங்களுடைய முயற்சியில் தான் இருக்கின்றது. நம்ம காலையில் எழுந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா இந்த குப்பைமேனி வேரையை மட்டும் நம்ம பிடுங்கிட்டு போய் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அந்த வேரில் நீங்கள் முல்லை அந்த குப்பை மேனி வேருக்கு நீங்கள் முல்லை மலர் இருக்குல்லவா, முல்லை மலரை அந்த குப்பை மேனி ம அந்த வேரில் நீங்கள் முழுவதுமாக சுற்றிடணும். சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறிட்டு வரணும். அப்படி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது இடையில் அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் கூப்பிடணும். மொதல் ரெண்டு வரியை நீங்கள் கூறிட்டு நடுவில் அந்த யாரை வந்து நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்கள் நடுவில் அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பயனை வந்து நீங்கள் கூறணும். இதே போன்று நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் கண்டிப்பாக கூறிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிடித்த நபர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் வந்து கட்டாயமாக வசியம் செய்யப்படுவார்கள். இதை நீங்கள் தினசரி நூற்றி எட்டு முறையிலும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு முறைகள்னு கூறிட்டு வரணும். தினசரி நீங்கள் குப்பை மேனி வேற வந்து பறிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் நிழல் படாமல் இந்த ஒரு குப்பை மேனி இதை மட்டும் வேரை மட்டும் நீங்கள் பறித்து முடிந்தால் நீங்கள் முல்லை மலரை மட்டும் உங்களால் தினசரி வாங்க முடியும் என்றால் முல்லை மலரை மட்டும் நீங்கள் தினசரி மாற்றி மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதனைப் போல நீங்கள் தினசரி செய்து வாருங்கள். இதனால் உங்களுக்கு பிடித்த நபர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது உங்களுடைய கணவன் மனைவி, உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் யார் வேண்டுமானாலும் உங்களை விட்டு அந்த உண்மையாக லவ் பண்ணியோ இல்லைனா உண்மையாக இருந்தோ இல்லைனா கணவன் மனைவியோ யாராவது பிரிந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரத்தையோ இந்த ஒரு வீடியோவையோ ஷேர் பண்ணி அவங்கள இதை வந்து கூறிட்டு வர சொல்லுங்கள். இல்லைன்னா நண்பர்கள், அது காதலர்கள், கணவன் மனைவி மட்டுமல்ல, நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலுமே இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக பன்னெண்டு நாளில் பன்னெண்டு நாட்கள் வரை நீங்கள் இதை பண்ணணும். நூற்றி எட்டு முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவார்கள். இதுக்கப்புறமா அவங்க பிரியவே மாட்டாங்களாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. எனவே தவறாமல் நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம ஸ்ரீதர் ப்ரிடிக்ஷன் யூடியூப் சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.